வணக்கம் திரு ப்ரியன். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தொடர்பாக தற்பொழுது தீர்ப்பு மற்றும் தண்டனை விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளது.
வணக்கம் சார்.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த முதல்ல இந்த தீர்ப்பை வரவேற்கிறோம். இப்போ தண்டனை கொடுத்தது வந்து சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கிறது வந்து கண்டிப்பாக வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. அந்த தண்டனை வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அளவுக்கு வந்து இந்த கொடுமைகள் நடந்திருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். நம்ம இதை வந்து கரெக்டாக கோர்ட்டில் எடுத்துன்னு போயிட்டு இதில் எந்த சாட்சியும் பிற சாட்சி ஆகாமல் எல்லோருமே கரெக்டாக சாட்சி சொல்லி அந்த குற்றவாளிகளுக்கு, குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறத வந்து சிபிஐ செய்த பணியை வந்து நம்ம பாராட்டணும். அதே சமயம் ஆரம்பத்தில் வந்து இதில் வேறு பலர்கள்லாம் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் என்று சந்தேகப்படும் பல நபர்கள் இதில் இருந்திருக்காங்க. அது வந்து மேல் விசாரணை ஃபர்தராக மேல்கோ அப்பீலுக்கு போகும்போது அதுக்கு முன்னாடி வேற ஏதாவது விசாரணை செய்து இன்னும் இதில் வேற யாராவது சம்மந்தப்பட்டிருக்காங்களா, இல்லை யாராவது தப்பிச்சிட்டாங்களா, இதில் அரசியல் பின்னணி ஏதாவது இருக்கா இல்லையான்ற விஷயங்களையும் வந்து சிபிஐ பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. மேலும் ஒரு விஷயம் என்னன்னா, பாதிக்கப்பட்ட எட்டு பெண்களுக்கு எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து ரொம்ப நிச்சயமா பாராட்டத்தக்கது. ஏன்னா அவர்களுக்கு இந்த நஷ்டஈடு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அவர்கள் மன அளவுல மட்டும் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பொருளாதார உதவி மூலமாக அவர்கள் ஓரளவுக்கு அவர்களை வந்து வாழ்வாதாரத்தை மேம்பட செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த தீர்ப்பு, மகளிர் நீதிமன்றத்தோட அந்த தீர்ப்பு முற்றிலும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன்.
இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட ஒரு பிறகாக குற்றவாளி தரப்பு வழக்கறிஞர்கள் செய்தியாளர் சந்திக்கும் பொழுது இவங்க எல்லாருமே முழு குற்றவாளி கிடையாது, முக்கிய குற்றவாளி தப்பியிருக்காங்க, அதனால் நாங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு செல்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாற்பத்தெட்டு சாட்சியங்கள் யாரும் பிறல் சாட்சி கூறாத நிலையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. மேல்முறையீட்டுக்கு போகும்போது இது எப்படிப்பட்டியான ஒரு அணுகுமுறை அங்கே இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
நிச்சயமா மே மேல்முறையீடு போகும்போது சிபிஐ நிச்சயமாக வந்து இதை அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்களின் குற்றவாளிகளின் வழக்கறிஞர் சொல்ற மாதிரி இதுல சில பேர் தப்பியிருக்காங்க அப்படின்னா வந்து அந்த யார் தப்பியிருக்காங்கன்னு சந்தேகப்படுற விஷயங்களை அவர் தான் சொல்லணும். ஏற்கனவே இந்த கேஸோட ஆரம்பத்துல வந்து பல பேரோட பேர் அடிபட்டதை நம்ம பார்த்தோம். நம்ம அவர்கள் ஏதாவது அரசியல் அழுத்தம் காரணமாக தப்பித்து விட்டார்களா என்பது தெரியவில்லை. அப்போ குற்றம் சாட்ட குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டவர்கள், அந்த குற்றவாளிகள் அவங்களுடைய வழக்கறிஞர் வந்து தப்பித்து போனவர்களை வந்து கோர்ட்டோட கவனத்துக்கு கொண்டு வரணும். அது கொண்டு வந்தாருன்னா இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் அழுத்தம் போன்ற விஷயங்கள் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த வேலையை அவர் செய்யணும். மேல் கோர்ட்டில் வந்து அப்பீல் போய் முடியிற வரையும் கூட இவங்களுக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது என்பது என்னுடைய கருத்து.
தொலைபேசி வாயிலாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு ப்ரியன்.